கள்ளச்சாராயம் சாப்பிட்டவனுக்கு கொடுப்பார், பத்து லட்சம் கொடுப்பார். கள்ளச்சாராயம் சாப்பிட்டு நூறு பேருக்கு கண் குருடாக போய்விட்டது, நாற்பது ஐம்பது பேர் செத்து விட்டார்கள். இது பெரும் அரும்பெரும் செயல் என்று அதற்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர். muthuramalingathevar என்கின்ற ஒரு மனிதன் இருந்திருந்தால், ஒரே ஒரு மனிதன் இருந்திருந்தால் முருகனுடைய மலை, அவர் அவர் முஸ்லிம்களோடெல்லாம் நேசமாக இருக்கக்கூடியவர். muthuramalingathevar முருகனுக்கு தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லியிருந்தால் பொறுத்து கொள்ள மாட்டார். அவர் அவர் தெய்வீகத்தை தன்னுடைய கண்ணாக போற்றியவர். அவர் கார்த்திகை தீபம் என்பது முருகனுக்குரியது, கார்த்திகை மாதமே முருகனுக்குரியது. ஆகவே அந்த தீபம் ஏற்றப்படுவதற்கு நாம் இசைய வேண்டும். வழக்கம் இல்லை என்றாலும் அது ஏற்கனவே நம்முடைய இலக்கியங்களில் உள்ள வழக்கு தான். ஒரு நூறு ஆண்டுகளாக அது நடைமுறையில் இல்லை என்கின்ற காரணத்தினால் ரெண்டாயிரம் ஆண்டு நடைமுறையை விட்டுவிட வேண்டிய தேவையில்லை. சிறுபான்மை மக்களையும் பெரும்பான்மை மக்களையும் பிளவுபடுத்துகின்ற முட்டாள்தனமான காரியத்தை ஸ்டாலினுடைய முட்டாள்தனமான அரசு செய்தது என்று நான் சொல்லுகிறேன். இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இல்லாத இந்த முட்டாள்தனத்தை இந்த அரசு தன்னுடைய அறிவின்மையினால் செய்தது என்று நான் சொல்லுகிறேன். அவரை சங்கி என்பது அவருக்கு இல்லாத மோசமான அவர் மீது சுமத்துவது என்கின்ற நிலை உண்டு. அவ்வளவு நேர்மையான நீதியரசர் அவர். இவருக்கு பேசினால் அவர் வருத்தப்படுவார், அவருக்கு பேசினால் நான் சொல்லுகிறேன், நான் நான் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறேன், தர்காவை இடிக்க வேண்டும் என்றால் சொல்லுகிறேன்.
thirupparankuntram த்துல தீபம் ஏற்ற வந்துட்டு தமிழக அரசு அனுமதி மறுத்த நிலையில மனவேதனையில வந்துட்டு pooranachandiran நபர் வந்துட்டு தீக்குளிச்சு இறந்திருக்காரு. இந்த சம்பவத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப சந்தன கொடுக்காக வந்துட்டு தர்கால கொடியேற்றப்பட்டிருக்கு. இப்ப பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வந்துட்டு பேச தொடங்கியிருக்காங்க பொதுவெளியில வந்துட்டு. எப்படி பாக்குறீங்க அதை?
அதாவது அந்த பையன் உயிரிழந்தது ரொம்ப வருந்தத்தக்கது. நம்முடைய நாட்டில் இந்திக்காக சாவது, கட்சி தலைவனுக்காக சாவது, இதுபோல நாம் நினைக்கின்ற கொள்கைகள் நிறைவேறவில்லை என்பதற்காக சாவது, இது எப்பொழுதும் உணர்ச்சி வசப்பட்ட நம்முடைய தமிழர்களிடம் தொடர்ந்து இருந்து வருகிற பழக்கம். நான் சொல்லுகிறேன், அந்த பையன் இருந்து போராடி thirupparankuntram த்தில் தீபம் ஏற்றப்படுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர தன்னுடைய உயிரை போக்கிக் கொள்வதனால் அவருடைய குடும்பம் நிராதரவாகி விடுகிறது. மனைவியும் ரெண்டு பிள்ளைகளும் அவர்களை பார்க்கின்ற போது மனம் ரொம்ப தவிக்கிறது. இறந்தவருக்காக தவிப்பதை விட இவரை நம்பி வந்த அவர்கள் நட்டாற்றில் கைவிடப்பட்டு விட்டார்களே என்பதற்காக தவிக்கிறது. நான் சொல்லுகிறேன், நீ ஒரு மனிதன் இறப்பதினால் மீண்டும் thirupparankuntram த்தில் அந்த தீபம் ஏறப்போவதில்லை. ஆனால் உன்னுடைய குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிடும். ஆகவே இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். இளைஞர்களும் சரி, மற்ற இந்தி போராட்ட காலத்திலிருந்தே சொல்லுகிறேன், இப்படி ஒரு கருத்துக்காக சாவது என்பது ச சரியில்லாத, அதுவும் தனி இளைஞனாக இருக்கின்றவன் சாவதை விட ஒரு குடும்ப தலைவனாக இருக்கின்றவன் சாகின்ற போது அவன் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை. அவனுக்கு பிறந்த பிள்ளைகள், அவனுடைய மனைவி அத்தனை பேரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் தன்னை தீ வைத்து கொளுத்தி கொள்வது என்பதும் அதனுடைய வேதனையும் நினைத்து பார்க்கின்ற போது ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. வெறும் உணர்ச்சிகளில் செய்யப்படுகின்ற செயல்களின் கோர தாண்டவங்கள் அந்த உடலில் எவ்வளவு பெரிய துன்பத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை நினைக்கின்ற போது மனம் நடுங்குகிறது. ஆகவே இது போன்ற உணர்ச்சி வசப்பட்ட செயல்களுக்கு எந்த பொருளும் இல்லை. சரி, ஏதோ ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் அந்த குடும்பத்திற்கு பணம் கொடுத்து உதவி இருக்கிறார்கள் என்பது நல்லது. நான் கேட்கிறேன், ஸ்டாலின் கொடுக்க மாட்டாரோ? கள்ளச்சாராயம் சாப்பிட்டவனுக்கு கொடுப்பார், பத்து லட்சம் கொடுப்பார். கள்ளச்சாராயம் சாப்பிட்டு நூறு பேருக்கு கண் குருடாக போய்விட்டது, நாற்பது ஐம்பது பேர் சா செத்து விட்டார்கள். இது பெரும் அரும்பெரும் செயல் என்று அதற்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர். ஆனால் ஒரு மனிதன் ஒரு கொள்கைக்காக அவன் தான் விரும்பிய ஒன்று நடக்கவில்லையே என்ற ஏக்கத்தின் காரணமாக சாகின்ற ஒருவனுக்கும் பத்து லட்சம் கொடுக்க வேண்டியதானே? சரி, அவர் கொடுக்காவிட்டாலும் கொடுப்பதற்கு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள் என்பது பாராட்டத்தக்கது. இல்லாவிட்டால் அந்த குடும்பம் என்ன ஆகும்? அந்த குடும்பத்தை கருதி நான் இதை சொல்லுகிறேன். ஆக இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தனக்கூடு கொடியேற்றப்படுவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அது அனுமதி வழங்கப்பட வேண்டும், அதில் ஒன்றும் நமக்கு மாறுபாடு கிடையாது. நீ சந்தனக்கூடு திருவிழாவை நடத்த வேண்டும், அந்த திருவிழாவில் அந்த பகுதி மக்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதுபோல் தீபமும் ஏற்றப்பட வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியமானதே தவிர, உன்னுடைய சடங்குகளில் உன்னுடைய மத பழக்க வழக்கங்களில் பிறர் குறுக்கிடக்கூடாது என்பது போல அந்த தீபம் ஏற்றுவதிலும் நீங்கள் குறுக்கிடவில்லை என்றாலும் இந்த அரசு குறுக்கிட்டது. ஊரடங்கு சட்டம் போடுகின்ற அளவிற்கு போனது இந்த அரசு. ரொம்ப கொடுமை அது.
பிரச்சனை ஏற்படும், கலவரம் வந்துட்டு அதிகரிச்சிரும் அப்படின்னு சொல்ல நூத்தி நாற்பத்தி நாலு
எந்த கலவரம் அதிகரித்தது? தெருவில் நாய் கூட வழக்கமாக திரிகிற திருநாய்கள் கூட அன்றைக்கு தெரியவில்லை. பத்து பேர் போய் அமைதியாக தீபத்தை ஏற்றி விட்டு வந்திருப்பார்கள். அது மறுநாள் அணைந்திருக்கும், அதோடு அது முடிந்திருக்கும். அதை விட்டு விட்டு இப்பொழுது இதை ஒரு பெரிய பேச்சாக்கி மக்களிடையே இதை ஒரு பூதாகரமான சிக்கலாக வளர்த்திருக்கிறது இந்த அரசு என்றால், இந்த அரசு ஒரு யோசனையற்ற அரசு, மூடத்தனமான அரசு என்று தான் நான் இந்த அரசை பற்றி சொல்வேன். இல்லாவிட்டால் முஸ்லிம்கள் நியாயமாக இந்த வழக்கில் பங்கு கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இன்னொன்று, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பெருவாரியான மக்கள் கலகம் செய்திருக்கலாம், யாரும் செய்யவில்லை. இருக்கட்டும் என்று கருதித்தான் எப்பொழுதும் இருந்து வந்திருக்கிறார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே தீபம் ஏற்றுவது இந்த மத உணர்வுகளை புண்படுத்தும் என்பது உங்களுடைய போக்காக இருந்தால் அது பிளவுகளை அதிகரிக்கும். இதுவரையிலும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த பிளவில்லை. அந்த பிளவுக்கு மூல பிதா நம்முடைய ஸ்டாலின்.
வடநாட்டிலே இது எப்பொழுதும் இருந்து வருகின்ற ஒன்று. ஏனென்றால் முகலாயர்கள் வடநாட்டை ஆண்டார்கள். முஸ்லீம் மன்னர்கள் ஆண்ட காரணத்தினாலே தான் சிவாஜியினுடைய எழுச்சியெல்லாம் ஏற்பட்டது. அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு முறை மாலிக்காபுடைய படையெடுப்பு, மீனாட்சி அம்மன் கோயில் சாத்தப்பட்டு கிடந்த நிலைகளெல்லாம் ஏற்பட்டது என்றாலும் கூட அது ரொம்ப வெகு சில காலம் மட்டுமே அந்த அலம்பல் ஏற்பட்டு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மன்னன் தான் அந்த மலையிலே வைக்கப்பட்டிருக்கின்ற சிக்கந்தர். ஆகவே விரட்டப்பட்ட மன்னனை விஜயநகர பேரரசு பேரரசை சேர்ந்தவர்களே அந்த சமாதியை அங்கே வைக்க, ஏனென்றால் அவர்கள் இஸ்லாமிய பரவலை தடுப்பதற்காகத்தான் விஜயநகர பேரரசு என்ற ஒன்றை ஒன்றை உருவாக்கினார்கள். அவர்களே அமைதியாகத்தான் இருந்திருக்கிறார்கள் அங்கே சமாதி வைப்பதை பற்றி. அது நம்முடைய இரத்த போக்கிலே இருக்கிறது. சந்தனக்கூடு விழா நடத்துவதற்கோ அதற்கு கொடியேற்றுவதற்கோ யாரும் மறுப்பு தெரிவிப்பதில்லை. அது நடக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். ஆனால் அங்கே தீபம் ஏற்றக்கூடாது என்று நீ சொல்வாயானால் அது ஸ்டாலின் அரசு சொல்லுகிறது, அது வந்து தீபத்தூண் இல்லை, அது வந்து சர்வேக்கல். அப்புறம் ஒரு பத்து நாள் சென்று அது சமண சமணர்கள் உண்டாக்கிய கல். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் சென்று அவர் மைல்கல் என்று கூட சொல்லுவார். ஆக இவர் இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு போவது இவ்வளவு தூரம் ரொம்ப புறக்கணித்து உனக்கு வாக்கு பெறுவதற்கு உதவுகின்ற ஒன்றாக இருக்கலாம், அந்த மக்களை ஏமாற்றுவதற்கு, அந்த சிறுபான்மை மக்களை ஏமாற்றுவதற்குரியதாக இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நீ இப்பொழுது புதிதாக தமிழ்நாட்டில் இதுபோல ஆகா இந்த ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த பிளவு காலத்தால் நின்றுவிடும், கடைசியில் வடநாட்டை போல தமிழ்நாடும் ஆகிவிடும். ஆகவே இந்த தமிழ்நாட்டில் இங்கே வாழ்கிற தமிழர்களால் பிளவு மனப்பான்மை ஏற்பட்டது என்பதை விட நம்முடைய ஸ்டாலின் அரசு இந்த பிளவு மனப்பான்மையை ஏற்படுத்தியது. தீபம் தீபம் பாட்டுக்கு எரிந்திருக்கும், தர்கா தர்கா பாட்டுக்கு இருந்திருக்கும். அது அதற்குள் நுழைந்து நீ ஏற்றக்கூடாது என்று சொன்னால் இப்பொழுது பெண்களெல்லாம் மதுரையில் போராடுகிறார்கள். ஏன் எங்களுடைய முருகனுக்கு ஏன் தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்கிறார்? நான் சொல்கிறேன், muthuramalingathevar என்கின்ற ஒரு மனிதன் இருந்திருந்தால், ஒரே ஒரு மனிதன் இருந்திருந்தால் முருகனுடைய மலை, அவர் முஸ்லிம்களோடெல்லாம் நேசமாக இருக்கக்கூடியவர், அதிலெல்லாம் ஒன்றும் பிழை இல்லை. யார் நேசமாக இல்லை? நாம் இல்லையா? அவர்களும் தமிழர்கள் தானே, நாம் ஒன்றும். ஆனால் இந்த வேறுபாடு ஏற்படுத்தப்படுவது இந்த அரசால். muthuramalingathevar முருகனுக்கு தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லியிருந்தால் பொறுத்து கொள்ள மாட்டார் அவர். அவர் தெய்வீகத்தை தன்னுடைய கண்ணாக போற்றியவர் அவர். அதனால் ஒரு சொல் அவர் பேசியிருந்தால் அத்தனை அடங்கியிருக்கும், இந்த அரசே அடங்கியிருக்கும். வா, நான் போய் ஏற்றுக்கிறேன், நீ என்ன செய்து விடுவாய் பார்ப்போம் என்று அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அரசு, அரசினுடைய பட்டாளம், போலீஸ் படை, ஐஜி எவனும் உள்ளே நிற்க முடியாது. அந்த ஒரு மனிதர் இல்லாத காரணத்தினாலே இன்றைக்கு இந்த தீபம் அந்த மலையிலே ஏற்றப்படவில்லை என்பதை பார்க்கிறோம். நான் சொல்லுகிறேன், எல்லா மதங்களும் சடங்குகளின் வழியாகத்தான் வாழ்கின்றன. நீங்கள் சந்தனக்கூடு விழாவை கொண்டாடுவதும் அவர்கள் தீபம் ஏற்றுவதும் சடங்கு வழிபட்டதுதான். இறைவன் ஒருவன் என்று எல்லோரும் பொத்தாம் பொதுவாக கருத முடியாமல் அவரவர் பழக்க வழக்கங்கள், மத நெறிகள், பழக்க வழக்கங்களுக்கேற்ப வாழ்க்கை முறைகளுக்கேற்ப மத நெறிகளும் அமைகின்றன, சடங்குகளும் அமைகின்றன. சடங்குகளின் வழியாகத்தான் மக்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கின்ற போக்கு இருக்கின்ற காரணத்தினால் அந்த தீபம் ஏற்றுவது என்பது இன்றியமையாதது. ஆனால் இதுவரையில் ஏற்றப்படவில்லை ஏற்றப்படவில்லை சொன்னால் உனக்கு அறிவே கிடையாது என்று சொல்லுவேன் இந்த அரசுக்கு. எங்களுடைய வீட்டிலெல்லாம் ஆண்டுதோறும் ஒரு நூறு களிமண் விளக்கு சட்டி வாங்கி வைத்து நம்முடைய வீடுகளிலெல்லாம் விளக்கேற்றுவார்கள். வீடுகளிலெல்லாம் ஏற்றப்படுகின்ற தீபம் மலையிலே ஏற்றப்படாதா? மலையிலே ஏற்றப்படுவதனுடைய பிரதிபலிப்பு தான் வீடுகளிலே ஏற்றப்படுகிறதே தவிர மலையிலே அந்த பழக்கமே கிடையாது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆகவே அந்த நீதி அரசர் எல்லாவற்றையும் விட ரொம்ப பெரிய கொடுமை இந்த நாட்டிலே ஒரு பெரிய விவகாரம் நடக்கிறது. இதில் vijay எப்படி நடந்து கொள்கிறார் என்று பாருங்கள். உண்மையாக அவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், தர்கா பாதுகாக்கப்பட வேண்டும், போலீஸை வைத்து பாதுகாக்க வேண்டும் என்றால் பாதுகாருங்கள், இல்லை என்றாலும் அந்த மக்கள் எந்த காலத்திலும் அந்த தர்காவுக்கு இடையூறு செய்ததில்லை, ஆகவே இப்பொழுது செய்ய மாட்டார்கள். தீபம் ஏற்றப்படுவது அவர்களுடைய வழக்கம். கார்த்திகை தீபம் என்பது முருகனுக்குரியது, கார்த்திகை மாதமே முருகனுக்குரியது. ஆகவே அந்த தீபம் ஏற்றப்படுவதற்கு நாம் இசைய வேண்டும். வழக்கம் இல்லை என்றாலும் அது ஏற்கனவே நம்முடைய இலக்கியங்களில் உள்ள வழக்கு தான். ஒரு நூறு ஆண்டுகளாக அது நடைமுறையில் இல்லை என்ற காரணத்தினால் ரெண்டாயிரம் ஆண்டு நடைமுறையை விட்டுவிட வேண்டிய தேவையில்லை. vijay சொல்லியிருக்க வேண்டும், அந்த தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று மட்டும் சொல்லியிருக்க கூடாது. அது தீபம் ஏற்றப்பட்டால் பத்து பேர் தானே மேலே போகிறான், அதுவும் அதுவும் மத்திய போலீஸோடு போகிறான், அவன் போய் ஏற்றி விட்டு வந்து விடுவான், மறுநாள் அமர்ந்து முடிந்து விட்டது பிரச்சனை.
தற்போது வரை vijay
அது அல்லாமல் இன்றைக்கு இது பெரிய சிக்கலாகி நாடு முழுவதும் இது பேசப்படுகிறது என்று சொன்னால் சிறுபான்மை மக்களையும் பெரும்பான்மை மக்களையும் பிளவுபடுத்துகின்ற முட்டாள்தனமான காரியத்தை ஸ்டாலினுடைய முட்டாள்தனமான அரசு செய்தது என்று நான் சொல்லுகிறேன். இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இல்லாத இந்த முட்டாள்தனத்தை இந்த அரசு தன்னுடைய அறிவின்மையினால் செய்தது என்று நான் சொல்லுகிறேன். நீ ஒரு ஆறு ஏழு சதவீத வாக்குகளை எப்பொழுதும் பெறுவாய், அதற்காகத்தானே முட்டியா மோடியை திட்டுகிறாய். நீ மோடியை திட்டு, இந்துத்துவாவை திட்டு, சனாதனத்தை திட்டு, பகவத்கீதையை திட்டு, எதை திட்டி வேண்டுமானால் நீ உன்னுடைய வாக்குகளை பெறு. அந்த மக்களும் அவர்களுக்கு மாறாக சில காரியங்களை மோடி அரசு செய்கிறது என்று கருதி உனக்கு வாக்களிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய சட்டங்களை காப்பாற்றிக் கொள்ள தாங்களே முனைந்து ஒருமித்து நிற்பார்களே ஆனால் அந்த காரியங்களை எளிதாக செய்து கொள்ள முடியும். இது இவருக்கு ஓட்டு போட்டதை தவிர, இவர் ஓட்டை பயன்படுத்தி கொள்ளையடித்ததை தவிர முஸ்லிம்களுக்கான சட்டங்களும் தடுத்து நிறுத்தப்படவில்லை. என்ன, அதே சமயத்தில் ஒரு நன்மையும் நடக்காமல் அந்த நாடு சூறையாடப்படுவதற்கு தான் இவருடைய ஓட்டு பயன்பட்டதே தவிர வேறு காரணம் பற்றி அல்ல. vijay சொல்லியிருக்க வேண்டும், அந்த தீபம் ஏற்றப்பட வேண்டும். ஏற்கனவே உள்ள வழக்கம் உலகம் பூராவுக்கும் தெரியும். கார்த்திகை மாதம் முருகனுக்குரியது, கார்த்திகை தீபம் முருகனுக்குரியது, மலையில் ஏற்றப்படுவது வழக்கம் என்பது உலகம் பூராவுக்கும் தெரியும் என்று vijay தன் வாயால் சொல்லியிருக்க வேண்டும். ஒரு கட்சி நடத்துகிறவர், நாளைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட போகின்றவர், இந்த செய்தியையும் பொது மனிதனாக இருக்க வேண்டும். நான் சொல்கிறேன், நீ thirupparankuntram த்திற்கு தீபம் ஏற்றுவதற்கு நீ வர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
மணி அடிக்கிற போது அரகரா பாட வேண்டும் என்று சொல்லவில்லை. உன்னுடைய மதப்பழக்கத்திலிருந்து வேறு வேறுபட வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் எப்படி நாங்கள் வேறு எந்த வேறுபாடும் இல்லாமல் அதே சமயத்தில் உங்களை பொறுத்து தழுவி கொள்ளுகின்றோமோ அதுபோல நீயும் பெரும்பான்மையான மக்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு இடையூறு ஏற்படுமானால் அரசு இதில் ஏன் குறுக்கிடுகிறது என்று கேட்டிருக்க வேண்டும். மதச்சார்பற்ற தன்மை என்பது அரசு குறுக்கிடக்கூடாது என்பதுதான். அரசு குறுக்கிடுகிறது, ஊரடங்கு சட்டம் போடுகிறது. கலவரம் வந்தால் போடும், ஒரு கலவரமும் இல்லை, ஏன் ஊரடங்கு சட்டம் போட்டாய்? அதை விட பெரிய கொடுமை உனக்கு சொ உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு தீர்ப்பு சொன்னதற்காக ஒரு நீதிபதியின் மீது இம்பீச்மெண்ட், பதவி விலக்க தீர்மானத்தை நீங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வருவீர்களே ஆனால், அதுவும் ஒரு நூறு நூற்றி ரெண்டு எம்பிக்கள். இந்த முலாயம் சிங்குக்கு கார்த்திகை தீபம் ஏற்றுகிற வழக்கம் உண்டா இல்லையா என்று தெரியுமா? மம்தாவுக்கு தெரியுமா? இவர்களெல்லாம் கையெழுத்து போடுகிறார்கள் இந்த நீதிபதியை. இந்த நீதிபதி தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னார் என்பதற்காக கார்த்திகை என்றால் என்ன, தீபம் என்றால் என்ன, முருகன் என்றால் என்ன என்று தெரியாத முருகன் தமிழனுக்குரிய கடவுள். இவனாவது காசி விஸ்வநாதராக காசி வரையிலும் கூட போயிருக்கிறான். ஆனால் முருகன் தமிழ்நாட்டை தாண்டியதும் இல்லை. தமிழர்களுடைய முதல் கடவுள் முருகன் தான். ரொம்ப திரும்ப திரும்ப முருகனின் பெயர் தான் உனக்கு சொல்கிறேன். என்னுடைய தகப்பனார் பெயர் பழனியப்பன். என்னுடைய தகப்பனாரை பெற்ற தகப்பனார் பெயர் ஆறுமுகம். அந்த ஆறுமுகத்தை பெற்ற பாட்டன், அவருக்கு பாட்டனார் பெயர் ஆறுமுகம். ஆறுமுகம் ஆறுமுகம் பழனியப்பன், என் மகன் பெயர் ஆறுமுகம். இப்படி ஒரு குடும்பம் முழுவதும் ஒரே அடியாக முருகனின் பேர் வழங்காத பகுதி சமூகங்கள் தமிழ்நாட்டில் இல்லை. ஆக முதற் கடவுள் அவன்தான், தமிழரின் தனிப்பெரும் கடவுள். அவனுக்காக தீபம் ஏற்றப்படுவதற்கு ஒரு நீதி அரசர் ரொம்ப தைரியமாக முன்வந்து அதை நிலைநாட்டினார் என்றால் அவரின் மீது vijay கேட்க வேண்டும். ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு சொன்னதற்காக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று முட்டாள்தனமான திமுக அரசு சொல்லுமானால் எத்தனை நீதிபதிகளை எத்தனை தீர்ப்புகளுக்காக நீங்கள் பதவி விலக்கம் செய்வீர்கள்? பிறகு நீதிமன்றங்கள் எல்லாம் இயங்காது. கழுதைகள் மேய்கின்ற பால் நிலமாகிவிடும் அந்த நீதிமன்றங்கள் எல்லாம். இதை கேட்க வேண்டாமா? ஒரு கட்சி நடத்துகிறாய், நீ கேட்க வேண்டாமா? ஒரு தீர்ப்பு தவறாக சொல்லப்படட்டும், சரியாக சொல்லப்படட்டும், அது அடுத்த நீதிமன்றத்திற்கு மேல் நீதிமன்றத்திற்கு முறையீட்டுக்கு போக வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு உடனே இவர் மீது கரியை அள்ளி பூசுவது, அவரை சங்கி என்பது, அவருக்கு இல்லாத மோசமான அவர் மீது சுமத்துவது என்கின்ற நிலை உண்டு. அவ்வளவு நேர்மையான நீதியரசர் அவர். நேர்மையான நீதியரசர்களை குறைந்து போன ஒரு காலத்தில் நேர்மையான மனிதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அயோக்கியத்தனமான அரசு சொல்லுகிறது என்று நான் சொல்லுகிறேன். ஒரு நேர்மையும் இல்லாத அரசு நீங்கள். ஐம்பது ஆண்டுகளாக தகப்பன் மகன் காலம் வரையிலும் ஒரு நேர்மையும் இல்லாத அரசு நீங்கள். ஒரு நேர்மையான நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள். கேட்க வேண்டாமா vijay? இதை விட பெரிய விஷயம் என்ன இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியலில்? சும்மா தீய சக்தி தூய சக்தி பேசினால் போதுமா என்று கேட்கிறேன் நான். நீ உன்னிடம் அரசு இருந்தால் இப்படித்தான் தவறாக சட்டங்களை பயன்படுத்துவாய் என்று vijay பேசியிருக்க வேண்டாமா? உங்களுடைய மலையில் ஏற எனக்கு உரிமை இருக்கிறதோ இல்லையோ, நான் அடிவாரத்திலிருந்து இருக்கின்றேன், நீங்கள் போய் அந்த தீபத்தை ஏற்றுங்கள், அவர்கள் ஏற்றுவதற்காக ஏற்றுவதற்கு பாத்தியப்பட்டவர்கள் என்று பேச வேண்டாமா?
ஒரு நேர்மையான நீதிபதியை தீர்ப்புக்காக பதவி நீக்கம் செய்வது என்கின்ற போக்கை இந்தியா முழுவதும் கையாள்வார்களே, ஆனால் நீதிகளின் போக்கு என்ன ஆகும் என்று கேட்டிருக்க வேண்டாமா? இவ்வளவு பெரிய காரியங்கள் நடக்கிறது, அதை பற்றியே ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு இவர் பேசுவார், இவர் இவர் நடந்து கொள்வாரே, ஆனால் இவருடைய அரசியல் போக்கு என்ன என்று கேட்கிறேன் நான். இவருக்கு பேசினால் அவர் வருத்தப்படுவார், அவருக்கு பேசினால் நான் சொல்லுகிறேன், நான் நான் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறேன், தர்காவை இடிக்க வேண்டும் என்றால் சொல்லுகிறேன். தர்கா இருக்கட்டும், சந்தனக்கூடு நடக்க விழா நடக்கட்டும், கொடி ஏற்றப்படட்டும், அங்கே தீபம் ஏற்றப்படட்டும், ரெண்டும் ஏற்றுவதில் நாம் இருவரும் இயல்பாக ஒத்த தன்மையோடு நடந்து கொண்டால் நீ சந்தனக்கூடு நடத்துவதற்கும் நான் தீபம் ஏற்றுவதற்கும் எந்த முரண்பாடும் வராது. இவற்றையெல்லாம் எடுத்து சொல்லி இந்த மக்களை உராய்வு நின்று காப்பாற்றுவதற்கு பதிலாக இந்த கேவலமான முட்டாள்தனமான ஸ்டாலினுடைய அரசு உராய்வுகளை புதிதாக உண்டாக்கி அதை பெரும் பிளவாக்க முயல்கிறது. முஸ்லிம்களுடைய ஓட்டு வேண்டும் என்பதற்காகத்தானே மேலே விழுந்து அணைக்கிறீர்கள். சரி, நான் அதில் ஒன்றும் பிழை சொல்லவில்லை. ஆனால் இவர்களுடைய ஓட்டு உனக்கு வேண்டாமா என்று கேட்கிறேன். இவர்கள் என்ன உணர்ச்சியற்றவர்களா என்று கேட்கிறேன். இவர்கள் இவர்களும் அதை பற்றி சிந்திக்க மாட்டார்களா? நம்முடைய தர்காவுக்கு ஆபத்து நேரிட்டு விடும் என்று ஊரடங்கு சட்டம் போட்ட ஸ்டாலினுக்கு தான் நாம் ஓட்டு போடுவோம் என்று சொன்னால் நம்முடைய தீபத்தை ஏற்ற விடாத இந்த அரசுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றும், இதை பற்றி வாய் மூடி மௌனியாக ஊமையாக இருந்த விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாது என்றும் அந்த மக்கள் கருத மாட்டார்களா? உனக்கு என்ன அரசியல் தெரிந்து நீ பேசுகிறாய் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.